Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஈஸியாக சிம்பிளாக சட்டுன்னு செய்யக்கூடிய வெஜ் எந்த காய்கறியுமே போடாத ஒரு குருமா தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ரோட்டோர கடையில் வந்து ரொம்பவே ஷ ஸ்பெஷலான குருமா. இப்போ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்னதாக தேங்காய் வந்து நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இது வந்து வெறும் ஜாரில் வந்து நம்ம வெறும் இந்த தேங்காவை மட்டும் போட்டு நல்லா ஒரு நாலஞ்சு பல்ஸ் வந்து போட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா இப்படி பண்ணும்போது தான் தேங்காய் வந்து நம்மளுக்கு நத்து நத்தையாக இருக்காது, நல்லா அரையும். அதுக்காக தான் இப்போ வந்து நம்ம அது கூட வெங்காயமும் தக்காளியும் வந்து போட்டாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நான் வந்து உடச்சக்கடலையும் நான் இதில் வந்து சேர்த்துக்கிறேன். இந்தமாரி நம்ம பொட்டுக்கடலை வந்து போட்டு நம்ம அரைச்சி செய்யறதுனால நம்மளோட குருமா வந்து நல்லா திக்காகவே கிடைக்கும். அதுக்காக தான் இப்போ வந்து பாருங்கள், இப்போ இது வந்து அரைச்சி இந்தமாரி நம்ம ரெடியாக எடுத்து வச்சாச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுருங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெயும் நல்லா வந்து காஞ்சிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம ரெண்டு பட்டை ஒரு பிரிஞ்சி இலை நான் வந்து போட்டுக்க போகிறேன். கொஞ்சமாக சோம்பு போட்டுக்க போகிறேன். மீதி பைசஸ்லாம் வந்து உங்களோட விருப்பம்தான். கல்பாசி, அன்னாசி பூ இதெல்லாம் வந்து உங்களோட விருப்பம். இது மட்டும் போதுமானது. ஏன்னா ரொம்பவும் போட்டால் ரொம்பவும் அந்த பைசஸ் வந்து அதிகமாகிடுச்சுன்னா கொஞ்சம் திகட்டுற மாதிரி இருக்கும் இல்லைங்களா? அதனால் நான் வந்து இது மட்டும் போட்டுக்கிட்டேன். நம்ம வந்து ஆனியன் வந்து போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அது கூட வந்து கருவேப்பிலையும் நான் வந்து சேர்த்து போட்டுக்கிட்டேன். இப்போ வந்து நல்லா வெங்காயம் நல்லா வதங்கணும். எப்பவுமே வந்து நம்ம குழம்பு எந்த எது செஞ்சாலுமே சரி, வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கினாலே அந்த நம்ம செய்கிற எந்த ஒரு டிஷ்ஷாக இருந்தாலும் நல்லா சூப்பராகவே இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம தக்காளியும் வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ரொம்பவே ஈஸியாக ச சட்டுன்னு ஒரு பத்தே நிமிஷத்தில் இது வந்து நம்ம செஞ்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து வதங்கிடுச்சு. நான் வந்து கரம் மசாலா வந்து அதுதான் வந்து தேவையான அளவு நான் வந்து போட்டுக்கிறேன். இதில் நம்ம போடுற மசாலாவும் பார்த்திங்கன்னா ரொம்பவே சிம்பிளானது தான். இப்போ வந்து வீட்லேயே நான் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் வந்து நான் தேவையான அளவு போட்டுக்கிறேன். நம்ம போடுற அளவோட பொறுத்து தாங்க இருக்குது. நம்ம வெங்காயம் தக்காளி வந்து எவ்வளோ அளவு போடுறோம், எத்தனை பேருக்கு செய்கிறோம், அதுக்கேற்ற மாதிரி தான் அளவுகளும் இருக்குது. இப்போ நான் வந்து கல் உப்பு போட்டுக்கிட்டேன். நீங்கள் சால்ட் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி தான். இப்போ நான் வந்து அதெல்லாம் போட்டு இந்த எண்ணெயிலே போட்டு புரட்டி எடுத்துக்கிறேன். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து இதில் வந்து ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுறணும். இப்போ நம்ம அந்த ஜாரில் வந்து நம்ம அரைச்சிருப்போம் பார்த்தீங்களா, அதுலேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றி நீங்கள் கலந்து இதுலேயே ஊற்றிக்கலாம்.
இப்போ வந்து நம்ம இதை வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு நம்ம எவ்வளோ தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே நம்ம வைக்கலாம். ஏன்னா நம்ம வந்து வெங்காயமும் தக்காளியும் பச்சையாக அரைச்சிருக்கோம் பார்த்திங்களா, அதனால் நல்லா இது வந்து கொதிக்கணும். நல்லா கொதிச்சாதான் இது வந்து பச்சை வாடை வந்து போகும். அதனால் நம்ம தேவையான அளவு தண்ணியை ஊற்றிக்கிட்டு இதுலேயே வந்து நம்ம உப்பு மிளகாத்தூள்லாம் கரெக்டாக இருக்கா நம்ம செக் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கம்மியாக இருந்தால் நீங்கள் போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ பாருங்கள், நல்லா இது வந்து நல்லா சல சல சலன்னு நல்லா கொதிக்க வைக்கணும். இந்த பச்சை வாடெல்லாம் அப்போ தான் போகும். அவ்வளோதாங்க. இது கொதிச்சிச்சின்னா இந்த குருமா வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த குருமா வந்து சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எதுக்குனாலுமே காம்பினேஷன் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். சட்டுன்னு பத்தே நிமிஷத்துலேயே பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி இறக்கி ரெடி ஆயிடுச்சு, இறக்கிடலாம். ஈஸியாக சுலபமாக நம்ம வீட்டில் செய்யக்கூடிய இந்த குருமா வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.